Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேதனாக்கு ரொம்ப பெரிய thanks. ஏன்னா எனக்கு அவர் மேலே ஒரு பிளைண்ட் பிலீஃப் இருந்தது, மனுஷன் ஏதோ பண்ணுவார், நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் நிறைய பேர் அவர் மேலே ஒரு டவுட் இருந்தது, எப்படி இவர் பண்ணுவார், கமல் சார் எடுத்து இவர் ஃபுல்ஃபில் பண்ண முடியுமான்னு. பட் மனுஷன் அடி தூள் பண்ணார், செம்ம மாசாக இருந்தது. ஏன்னா சேதுனா அப்படின்னாலே ரொம்ப யதார்த்தமான மனிதர், ரொம்ப நமக்கு ஏதோ ஒரு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலர்லாம் அதி மேதாவிங்க இருக்காங்க, அவங்க பேசுகிறதே நமக்கு புரியாது, அவங்களாம் ரொம்ப பிரில்லியண்டான பர்சன்ஸ், அதை புரிஞ்சுக்கிற அறிவு நமக்கு கிடையாது அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. பட் நம்ம சேதுனா அப்படி இல்லாமல் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தவங்க அத்தனை பேர்கிட்டையும், அது கண்டஸ்டன்ஸ் ஆகட்டும் ஃபேமிலி ஆகட்டும், எல்லார்கிட்டையும் பேசின விதங்கள், அவங்க தப்பாக இருந்த, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ரஞ்சித் மேலே ஒரு கான்ட்ரவர்சி இருந்தது, அது தப்பு அப்படின்னா மூஞ்சிக்கு நேரம் நீ பண்ணது தப்புடா அப்படின்றதாகட்டும், இல்லை ஒவ்வொருத்தரையும் தட்டி கொடுத்து நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொல்கிறதாகட்டும், இல்லை அவங்களோட அம்மா அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்கன்னு போது அந்த அம்மாவை எப்படி பெருமை பண்ணணும் அப்படின்னு நம்மள ஒருத்தராக அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சொல்ல மனுஷன் மாஸ் பண்ணிட்டாரு. வேறு யாரை பார்த்தாலும் கண்டஸ்டன்ஸ் என்னதான் அவங்களோட ஏவி பார்த்தாலும் அடுத்தது சேதுனா இதுக்கு என்ன கேட்பார் அப்படின்னு யோசிக்க வச்சுட்டார். அதுதான் அவரோட சக்ஸஸ். ஆனால் மத்தியத்திலேருந்தே ஒரு பெரிய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தானுங்க. அதாவது அவர் வந்து சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, என் பொண்ணுன்னு சொல்லிட்டாரு, எப்படி ஒரு ஷோவில் வந்துட்டு அவர் இப்படிலாம் பேசலாம், அது வந்து அவரே ஃபேவரட்டிசம் பார்க்குற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாங்க. பட் மனுஷன் அதுக்கு சிம்பிளாக ஒரே வார்த்தையில் இன்னைக்கு ஆன்சர் பண்ணார். என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொருத்தன்ட்டையும் போயிட்டு நான் நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு இருக்க முடியாது, புரிஞ்சா என்னோட இரு, இல்லைனா ஓகே, ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீ பேசுகிற பேசிட்டே இரு அப்படின்ற மாதிரி சொன்னார். ஃபேவரட்டிசம் பார்க்குறதா இருந்தால், உண்மையாக பார்க்குற மனுஷனாக இருந்தால், ஐயோ நம்ம அவளுக்கு வந்து ஃபேவரட்டிசம் பார்க்க போகிறோம், ஆனால் பட் அதை நம்ம ஓப்பனாக சொல்லக்கூடாது. சரி, அவர் உண்மையாக ஃபேவரட்டிசம் பார்க்குறவராக இருந்தால் ஓப்பனாக அந்த ஸ்டேஜில் சொல்லியிருப்பாரா? இப்போ நம்ம கமல் சார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாயாவை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் பட் ஸ்டேஜில் பேசும்போது அப்படியே ஸ்ட்ரிக்டாக பேசுகிற மாதிரி பேசிட்டு எவ்வளோ ஃபேவரட்டிசம் காட்டினார், அதுதான் உண்மை. ஸோ ஃபேவரட்டிசம் பார்க்குறவங்களா இருந்தால் டேரெக்டாக நம்மக்கிட்ட இப்படி பேச மாட்டாங்க. அவருக்கு சாச்சனாவை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பேசினாரே தவிர அவங்க ஒரு தப்பு பண்ணாங்கன்னா அதை நான் கேட்பேன் அப்படின்றத அவர் சத்யா கிட்டேயும் சொல்லியிருந்தார். சத்யாவும் ரொம்ப தெரியும். சரி, நம்ம இங்கே என்ன தான் நல்லா பேசினாலும் நீ ஒரு தப்பு பண்ணால் நான் உன்னை வார்ன் பண்ண தான் செய்வேன் அப்படின்ற அவரோட ஒரிஜினாலிட்டி அவர் காமிச்சிட்டாரு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் கண்டஸ்டன்ஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரு ஆனது ஃபேட்மேன் ரவீந்தர் சார். ரொம்ப ஒரு இன்டெலெக்சுவல் டாக் உள்ள பர்சன் அவர். லைக் அவர் நம்ம ரிவ்யூ பண்ணி பார்த்துருக்கோம். எல்லா Bigg Boss nook and corner அவருக்கு தெரிஞ்சாலும் ஆன் ஸ்பாட்டில் அவர் எப்படி பிஹேவ் பண்ணுறாருன்றது ரொம்ப முக்கியம். அண்ட் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னா, மனுஷனால் கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரம் நடக்க முடிய மாட்டேங்குது, அவருக்கு கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குது, பேச முடியல. பட் இருந்தாலும் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் வரும்போதும் அவங்களுக்காக அவர் எந்திரிச்சு நின்னதே ரொம்ப பெரிய விஷயம். சீரியஸாக அவர் உட்காந்தாருன்னா அவர் எந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்குது. பட் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ்க்கும் அவரை கொடுத்த ரெஸ்பெக்ட், அது ரெஸ்பெக்ட்ன்றதை தாண்டி அவருக்கு அந்த ஒரு மேனர்ஸ், ஓகே வந்தவங்களுக்கு நம்ம இப்படி தான் நம்ம வந்து அவங்கள welcome பண்ணணும்னு அவர் பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா மகாலட்சுமிலாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் இப்படி பாட்டில் இங்கே இருக்கிற பாட்டில் தூக்கி அங்கே கூட வைக்க மாட்டார், இவர் போய் உள்ளே எப்படி ஒர்க் பண்ண போறாரோ அப்படின்னாங்க. பட் அவருக்கு தெரியும் எந்த இடத்துல எப்படி இருக்கணும்ன்றது அவருக்கு தெரியும். ஸோ ரவீந்திரன் சார் மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. Sir all the best. And அடுத்ததாக சாச்சனா. ஸோ சாச்சனா அவங்கள நான் பார்த்ததை விட சேதுபதி அண்ணாவோட பொண்ணு மாதிரி தான் அவர் பார்த்துக்கிட்டாரு. நேராக நில்லு, அழகாக இருக்கு உன் ட்ரெஸ்ஸு, பாரு உன் முடிய பாதி மறைச்சிக்கிச்சு, இப்படி நில்ல அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு படத்தை விட்டு வெளியே வரல. அவர் அந்த அந்த பொண்ணை குழந்தை மாதிரி தான் ட்ரீட் பண்ணார். லைக் நல்லா இருந்தது. அவர் வந்து அன்பாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, முகத்துக்கு நேராக காட்டுற பர்சன். சாச்சனா நாளைக்கு தப்பு பண்ணாலும் அதே மாதிரி கோபமாக கேட்பார். அவரை மற்றவங்க வந்துட்டு அவர் மேலே வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட் ட்ரை பண்ணுறாங்க. அது இந்த கமல் சார் வேரியன்ஸ் அப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் என்ன வேணாலும் கதறிட்டு போங்கடா, நான் இப்படி தான்றதை சூப்பராக பண்ணார். அண்ட் சாச்சனா இந்த ஒரு சின்ன வயசில் இப்படி ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு, எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக தர்ஷா குப்தா. இன்னும் ரெண்டு கண்டஸ்டன்ஸ் தான் வந்து டான்ஸ் பண்ணாங்க. அதில் நம்ம தர்ஷாவும் ஒரு ஆள். பெருசாக டான்ஸ் வரல. லைக் எப்போதும் போல் ஒரு கிளாம் டால் மாதிரி இப்படி அப்படி கையை வச்சு இதைத்தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எஸ், தெரிஞ்சதான் அவங்க வந்து இப்படி தான் வந்து நம்ம இத்தனை மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறதுக்கு காரணமே நம்ம இவ்வளோ ஹாட்டாக இருக்கிறதா, நம்ம இப்படிலாம் வந்து போஸ்ட் பண்ணுறதா அப்படின்னு நினச்சிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பேருக்கு அது பிடிக்கும், அதை வச்சு ட்ராவல் பண்ண முடியும் கொஞ்சம் நாட்களுக்கு தானே தவிர மக்கள் மனசில் இடம் கிடைக்காது. வேற அந்த பொண்ணுகிட்ட பெருசாக என்ன எதிர்பார்க்குறன்னு தெரியல, பாப்போம் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்றது. அண்ட் அடுத்ததாக சத்யா. ஸோ சத்யா எஸ் ஒரு பாடி பில்டர் இருந்தார். அவரும் வந்துட்டு விஜய் சேதுபதி எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் போல இருக்கு. அதையும் சேதுன்னா சொல்லிட்டாரு, ரொம்ப தெரிஞ்சவன் தான், ஆனாலும் உள்ள நீ தான் தப்பு பண்ணால் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி நல்லா இருந்தது. அண்ட் அவர் அந்த குழந்தை கூட இன்ட்ராக்ட் பண்ணார். சத்யாவோட பையன் கூட வந்து சேது நான் பேசுறது பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அண்ட் அடுத்ததாக தீபக். ஸோ தீபக் அவர் வர்ணித்த விதம், சார் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நல்லா ஆங்கரிங் பண்ணுறீங்க அப்படின்னு மனசார பாராட்டுறதுக்கு ஒரு மனசு வேணும். அது நம்ம சேது நாட்டை இருக்குது. அண்ட் தீபக் பற்றி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அவர் கொஞ்சம் ஷார்ட் டெம்பரான பர்சன் அண்ட் கொஞ்சம் சீன் பார்ட்டியும் வேறு. பார்ப்போம் உள்ள என்ன பண்ண போகிறாருன்ட்டு. அண்ட் அடுத்ததாக ஆனந்தி, ஆர்ஜே ஆனந்தி. ஆனந்தி அழகான தமிழ் பெண், நிறைய தமிழ் வார்த்தைகள் பேசுகிறாங்க, சைக்காலஜி படிச்சிருக்கிறாங்க, நல்ல ஒரு புரிதல் இருக்குது. அவங்க ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக நான் கன்சிடர் பண்ணுறேன். பார்ப்போம் அது நடக்குதா இல்லையா அப்படின்றது. அண்ட் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவங்க எல்லாரும் ஒரு ஆறு பேர் உள்ளே போனதுமே பிக் பாஸ் வந்துட்டு தீம் சொல்லிட்டார், like boys versus girls decide பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி எந்த இடம் யாருக்கு வேணும்னு. ஸோ கேர்ள்ஸோட பிளான் மேக்ஸிமம் எப்படி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அங்கே ட்ரெஸ்ஸிங் ஏரியா இருக்குது, ஸோ அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அவங்களுக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ பாய்ஸும் வந்துட்டு இல்லை எங்களுக்கு அந்த பிளேஸ் தான் வேணும், ஏன்னா காட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைடில் சிங்கிள், ஒரு சைடில் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ பசங்களும் அதுக்காக கொஞ்சம் பஞ்சாயத்து போச்சு, ரெண்டு பேருமே ஒத்துக்கல, வெளியே போகக்கூட அயோக்கிய ராஸ்கலா அப்படின்னு பிக் பாஸ் அவங்கள விரட்டி விட்டுட்டு அடுத்த கண்டஸ்டன்ஸ்க்காக வெயிட் பண்ணாங்க. அண்ட் அடுத்ததாக உள்ள என்ட்ரு ஆனது சுனிதா. எனக்கு மட்டும் தான் சுனிதாவை பார்த்தா சூனியக்காரி மாதிரி தெரியுதா, இல்லை உங்களுக்கும் அப்படி தான் இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா அப்படி தான் தோணுது. ஒருவேளை பிரியங்காக்கு அவங்க சப்போர்ட் பண்ணனால என்னோட மைண்டில் அப்படி இருக்கா, ஃபிக்ஸ் ஆயிடுச்சான்னு தெரியல. எஸ், நான் குக் வித் கோமாளியிலும் பார்த்துருக்கேன். ஃபன் அப்படின்றத தாண்டி அங்கே ஒரு குரூப் இருக்குது, லைக் நம்ம பிரியங்கா, அன்ஷிதா, சுனிதா, இவங்க ரக்ஷன், இவங்க எல்லாருமே ஒரு கேங். அப்பப்போ இந்த குரூப் சம் பண்ணுவாங்க, குக் வித் கோமாளியே பண்ணுவாங்க, இங்கே வந்து அதை பண்ணுவாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு ஒரே விஷயம் பிடிச்சது என்ன அப்படின்னா சேது அண்ணாவை வெக்கப்பட வச்சாங்க. அழகாக நம்ம சேது அண்ணா வெக்கப்பட்டார், ரொம்ப நல்லா இருந்தது. அவருக்காக கவிதையெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அப்போவே கேம்பெயின் பண்ண ஆரம்பித்தாங்க. எனக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்போது, ஏம்மா என்ன வச்சுக்கிட்டே நீ இதெல்லாம் பண்ணுறியா, நீ ஒழுங்காக விளையாண்டா ஓட் போடுவாங்க, உள்ளே போமா அப்படின்னு விரட்டி விட்டார். நல்லா இருந்தது. அண்ட் அடுத்ததாக உள்ள என்ட்ரானது ஜெஃப்ரி, கானா சிங்கர். ஸோ இந்த பையனை பார்க்கும்போது எஸ், ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இவன் டெஃபினட்டாக நல்ல ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நானும் மனசார ஆசைப்படுறேன். ஆனால் இந்த பையனை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க, சேனல் சைட் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் இல்லாமல் இந்த பையன் அவன் டேலண்ட்டுக்கான ஒரு விக்ட்ரி கிடைச்சா ஓகே. அதை தாண்டி அவன் தப்பு பண்ணாலும் நம்ம தப்புன்னு தான் சொல்ல போகிறோம். பாப்போம் பையன் எப்படி பண்ணுறான் அப்படின்னு. ஏன்னா அவங்க அம்மாலாம் ரொம்ப சிம்பிளாக அந்த பையன் உள்ளே போகும்போதே பெரிய ஏதோ அச்சீவ் பண்ண மாதிரி அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நம்மள மாதிரி ஆட்களுக்கு அந்த ஸ்டேஜில் போய் நிற்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை வந்து அவங்க அம்மா கிட்ட என்னால் பார்க்க முடிஞ்சு, பையன் அங்கே போய் நிற்கிறதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி அவங்க அம்மா பார்த்தாங்க. ஸோ இதை புரிஞ்சு ஜெஃப்ரி நல்லா விளையாண்டு ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னு ஆல் the best தம்பி. அண்ட் அடுத்ததாக பிக் பாஸ் ஒரு கண்டிஷன் வச்சுட்டார். மறுபடியும் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. இன்னும் நீங்கள் டிசைட் பண்ணல அப்படின்னா வெளியிலே தாண்டா நைட் நீங்கள் தூங்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வழியாக பாய்ஸ்லாம் பேசி சரி ஓகே உங்களுக்கு நாங்கள் விட்டு கொடுக்குறோம், பட் எங்களுக்குன்னு ஒரு அட்வான்டேஜ் வேணும், எங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நீங்கள் பாய்ஸை எவிக்ட் பண்ணக்கூடாது, அது எந்த வீக்குன்றது நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோம் அப்படின்னாரு. எஸ், அது ஒரு கிளவர் மூவ் தான். அண்ட் கேர்ள்ஸ் ஒரு சிலர் அதுக்கப்புறம் வர்றவங்க வந்து இதை ரொம்ப பேசினாங்க. ஒரு வாரம் எவிக்ஷன் இல்லை பசங்களுக்கு அப்படின்றதுல என்ன ஆக போகுதுன்னு தெரியல. லைக் உண்மையில உனக்கு கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்னா தான் நீ இதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு யோசிக்கணும். நீ ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணனா நீ பதினாறு வாரம் நாமினேஷனில் வந்தால் கூட உனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்கள் தலைவர் அசீம் ப்ரோ தான். அவரை யாருக்குமே உள்ள இருக்கவங்களுக்கு பிடிக்கல. ஒவ்வொரு வாரமும் அவரை எவிக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் மனுஷன் அடித்து தூள் கிளப்பி வந்து நின்னார். அதுதான் எதுக்கு இதுக்காக ஒரு சில கண்டஸ்டன்ஸ் பயந்துக்கிட்டு பசங்களை எவிக்ட் பண்ணாமல் இருக்க முடியுமா அப்படின்னு பேசுகிறாங்க. That's okay, அவங்களோட மூவ் அப்படியே இருக்கலாம். அண்ட் அடுத்ததாக உள்ள என்ட்ரானது Ranjith sir. So Ranjith sir ஒரு ரெக்ரெசிவ் பர்சன், ஓல்டு ஐடியாஸ் இருக்க பர்சன் அப்படின்ற மாதிரி நமக்கு அவர் மேலே ஒரு ஒப்பீனியன் இருக்குதான். லைக் அவர் நிறைய கான்ட்ரவர்சி பஞ்சாயத்து கிளப்பியிருக்காரு. அது சேதோன்னா முகத்துக்கு நேராக கேட்டார் பார்த்தீங்களா, பலார் பலார் பலார்னு அரைஞ்ச மாதிரி தான் இருந்தது. நான் பார்த்த ரஞ்சிதா நீங்கள் என்ன நீங்கள் பண்ண வந்திருக்கீங்க, நீங்கள் இப்போ என்ன பெட்டர் பர்சனாக வந்திருக்கீங்களா இல்லை ட்ரூவாக இருக்க போகிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டார். அண்ட் ரஞ்சித் சார் கிட்ட ஒரு ஃபேக்கான ஸ்மைல் என்னால் பார்க்க முடிஞ்சுது. லைக் அவர் உள்ளே போகிற எல்லார்கிட்டையும் he he அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஏதோ நடிக்கிறாரு. உள்ள பயங்கரமான ஒரு பாய்ஸ்னஸான பர்சனாக இருப்பாரோ, I'm sorry எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது. பட் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸில் அவரை பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. பாப்போம் ரஞ்சித் சார் என்ன பண்ண போறாருன்னு. அடுத்ததாக பவித்ரா ஜனனி. அவங்க வந்துட்டு உள்ளே வந்ததுமே இது என்ன ரொம்ப ட்ரிக்கியாக இருக்குது, பசங்களுக்கு என்ன இப்படி ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துட்டீங்க அப்படின்ற பஞ்சாயத்திலே போயிட்டு இருக்குது. அடுத்த கண்டஸ்டன்ட் சௌந்தர்யா. பட் இவங்களுக்கு அவங்க வாய்ஸ் வச்சு ஒரு இன்செக்யூரிட்டி ஆப்வியஸாக இருந்திருக்கு. இப்போதான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக அது இல்லை ஆக்டிங் ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படின்னாங்க. பட் அதையும் அவர் அழகாக சொன்னார், உனக்கே நம்ம வாய்ஸ் நல்லா தானமா இருக்குது, இங்கே பாருமா வாய்ஸில் இல்லைம்மா ஸ்வீட்னஸ் குணத்தில் இருக்குது அப்படின்றத அழகாக கொண்டு போனார். எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குறாரு. ஸோ சௌந்தர்யா புரிஞ்சுக்கணும், மெச்சூராகவே நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு நெகட்டிவ் இருக்கும், பட் அதை நம்ம எப்படி ப்ளஸ்ஸாக மாத்திரம் இல்லை அது எப்படி நம்ம மெச்சூராக ஹேண்டில் பண்ணுறோன்றது இருக்குது. ஸோ அதை சௌந்தர்யா புரிஞ்சு அதை அவங்க ப்ளஸ்ஸாக மாற்றிக்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அடுத்ததாக பாரதி கண்ணம்மா அருண் உள்ளே போனார். எஸ், அவர்கிட்டயும் நம்ம சேதனா அவர் தட்டி கொடுத்து நல்லா பண்ணு அப்படின்ற மாதிரி பேசினது எல்லாமே நல்லா இருந்தது. பவுண்ட்ரிஸ்லாம் எதுவுமே இல்லை, அழகாக பண்ணு அப்படின்ற மாதிரி பேசினாரு, நல்லா இருந்தது. அருண் ஒரு ஸ்வீட் பாய் அவ்வளோதான் தெரியுது. பாப்போம் உள்ள என்ன பண்ணுறாரு அப்படின்றது. அண்ட் அடுத்ததாக தர்ஷிகா. இவங்க ஒரு குட்டி சொர்ணாக்காவாக இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஏன்னா அவங்க பேசின விதங்கள், நான் எப்போதுமே செகண்ட் லீடாக இருக்கேன், நான் ஒரு ஆப்ஷனாக தான் இருக்கிறேன், எனக்கு அதிலிருந்து இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அந்த சான்ஸ் கூட கிடைக்காம ஒன்றுமே இல்லாமல் எவ்வளவோ டேலண்ட் இருந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. கிடைக்கிறது என்ன கிடைச்சாலும் அதை நெகட்டிவாக சொல்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி தான் தர்ஷிகாவை பார்க்க தோணுச்சு. அதுக்கு தான் சேதுன்னு அழகாக சொன்னார். ஐ மீன் உங்களோட ஆர்ட்டில் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக இருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி எந்த இடத்துக்கு போகிறீங்க. இப்போ நம்ம சேதுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து ஒரு சில படங்களில் சின்ன சின்ன ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. எவ்வளோ குட்டி ரோல்ஸ் அப்படின்னா நம்ம அந்த ஆளை பார்த்துருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட ரோல்ஸ்லேருந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படின்னா அவரோட டேலண்ட் தான், அது இருந்தால் போதும். அதையும் அவர் சொல்லி பார்த்தாரு, தர்ஷிகாவுக்கு புரியுதான்னு தெரியல. அண்ட் அடுத்ததாக விஜய் விஷால். எஸ், பையன் நல்லா பேசினாரு, க்யூட்டாக இருந்தது. பாப்பா முல்ல என்ன பண்ணுறாரு அப்படின்றது. அண்ட் அடுத்ததாக அன்ஷிதா ஆர்னவ். கள்ளக்காதலை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு விஜய் டிவி இந்த அளவுக்கு மெனக்கடும் தெரிஞ்ச விஷயம்தான். அன்ஷிதா அதுவும் ஒன்று சொன்னாங்க, நான் நிறைய அன்பை எதிர்பார்க்குறேன் அப்படின்னு. நீங்கள் அன்பை எதிர்பார்க்கலாம், ஆனால் அதை அடுத்தவ புருஷன்கிட்ட தான் எதிர்பார்க்கணுமான்னு தெரியல. அண்ட் ஆர்னவ் சொன்னார் பாருங்களேன், எனக்கு அம்மா அப்பா மூணு தங்கச்சி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் கிளிக் ஆனது இதுதான். மூணு தங்கச்சி இருந்தும் ஒரு பொண்ணோட லைஃபை எப்படி ஸ்பாயில் பண்ணான்னு. பட் அதுக்கப்புறம் தான் சொன்னால், நான் வந்து ஹாஸ்டல்லே படித்தேன், அன்பு கிடைச்சிக்கல அப்படின்னாரு. ஸோ உண்மையான அன்பை உனக்கு தக்க வச்சுக்க தெரியல அப்படின்றதா உண்மை. ஏன்னா ஒரு பொண்ணை ஏமாற்றி அந்த பொண்ணுக்கு குழந்தை இருக்குது. பட் இப்போ வந்து அன்ஷிதா கூட ஊர் சுற்றிக்கிட்டு இன்னைக்கு அன்ஷிதாக்கு வேணால் நல்லா இருக்கலாம் ஆர்னவ் கூட சுற்றுறது. பட் அன்ஷிதாவையும் ஒரு நாள் விட்டுட்டு போவார். அது ஒரு கள்ளக்காதல், அதுக்கு அவங்களும் கவலைப்பட மாட்டாங்க. ஸோ இந்த வேஸ்ட் பீஸுங்களை பற்றி பேசுறதை விட்டு நம்ம அடுத்த ஆளுக்கு போவோம். அண்ட் அடுத்ததாக முத்துக்குமார். அவர் ரொம்ப அழகாக இருந்தது தமிழில் பேசினார். ஆனால் அதை விட அவங்க அம்மா ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஏன்னா ஒரு சாதாரண அம்மா அவ்வளோ அருமையாக ஒரு பையனை வளர்த்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு அந்த அம்மா போட்ட எஃபர்ட்ஸ், புக்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்கி கொடுத்து படிக்க வச்சு அந்த பையனை தான் ஒரு ஏழாவது படித்தாலும் அந்த பையனை அந்த தூரத்துக்கு வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. அதை சேதோன்னு அழகாக புரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மாவை மேடையில் நிற்க வச்சார் இல்லையா, அதுவே ஒரு பெரிய அழகாக இருந்தது. ஏன்னா நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து அந்த ஸ்டேஜே ஒரு பெரிய இடம். பையன் அச்சீவ் பண்ணிட்டான், அவனோட சக்ஸஸ்க்கு நீ தான் காரணம். அந்த வெற்றி ட்ராஃபி அது வந்து ஒரு சாதாரண தீஞ்சு போன ட்ராஃபியாக தான் இருந்தாலும் இது வந்து ஒரு மாடல், நீ வந்து வெற்றி பெறதுக்கான உனக்கு ஒரு மாடல் ட்ராஃபி, அதை உங்கள் கையால் கொடுங்க அப்படின்னு கொடுத்து அந்த அம்மாவை பெருமைப்படுத்தின விதம் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் ஃபைனல் கண்டஸ்டன்ட் ஜாக்லின். இந்த பிள்ளை இவ்வளோ பேசுமா அப்படின்றதே எனக்கு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. ஏன்னா அவங்க ஏவியில் பேசினதாகட்டும் இல்லை நம்ம சேதுனா கூட பேசினது அந்த கான்வர்சேஷன் எல்லாமே நான் ஜாக்லின் கிட்ட இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. எஸ், welcome back Jacqueline, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வரீங்க. உங்ககிட்ட ஏதோ ஒரு சின்ன மைனஸ் இருக்குது, பட் இந்த பிளாட்ஃபார்மை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை ஓவர் கம் பண்ணிடலாம். பாப்போம் ஜாக்லின் இதை எப்படி வைஸாக யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத. இந்த எயிட்டீன் கண்டஸ்டன்ட்ஸ் இந்த சீசனை கலக்க போகிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த லிஸ்ட்டில் உங்களோட ஃபேவரேட் யார் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.